எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான சேலம் டிப்பர் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. Normal steering, single clutch, oil பிரேக்கோட வருதுங்க. டயர்னு வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு பத்து பைசா தான் கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான சேலம் டிப்பரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருக்குங்க. டிப்பர் உங்களுக்கு நல்ல பெயிண்டிங்கு, ஹைட்ராலிக்கு, பம்பு, டோபாரு, டயரு, கட்டு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டிப்பரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணிருக்காங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து உங்களுக்கு டிஎன் ஐம்பதுங்க, திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷன். மேலும் நம்ம சேனலில் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் நம்ம இந்த வீடியோட கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம வீடியோவாக பண்ணலாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. அந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இரண்டும் சேர்த்து மூணு லட்ச ரூபா எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. புக்கு மட்டும் உங்களுக்கு லேட்டாக கிடைக்குங்க. கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கான்டாக்ட் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மன்ற புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.